ஹரி ஓம். இன்று நமது இமயமலை ஹரிதுவார் கங்கை நதிக்கு அமைந்துள்ள ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் அன்னதான சேவையில் 10-7-2025 இன்று நமது அன்பர்களான டாக்டர் உமா RK Narayanasamy தம்பதியினர் திருமண நாளை முன்னிட்டு இன்று சாது சன்னியாசி மற்றும் உடல் ஊனமுற்றோர் ஆதரவற்றோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் அவர் குடும்பத்தில் உள்ள அனைவரும் சீரும் சிறப்புமாய் வாழ நமது கங்கை நதிக்கரையில் உள்ள சாது சன்னியாசிகள் வாழ்த்துகிறோம். ஹரி ஓம். யஜமானஸ்ய சக குடும்ப சக பரிவாரஸ்ய மேச வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்திய சர்வயோசி கிருதி பிராப்தம் சர்வரிஷ்ட நிவாரண பூர்வ சகலோகமான கர்ப்பஸ்தியாத்திய வியாபாரஸ்தானே பகுத்தலாகும் சகதர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் சதுர்விருப்பம் சித்தியோகம் ஸ்ரீ ஹரிதுவார் கங்கை நதிக்கு சமர்ப்பயாமி. சுபமஸ்து.
சிந்தித்தவர்க்கு அருளும் கணபதி ஜெய ஜெய. சீரியவானை கன்றே கணபதி ஜெய ஜெய. அன்புடை அமரரை காப்பாய் கணபதி ஜெய ஜெய. ஆவித்துணையே ஆதி கணபதி ஜெய ஜெய. ஸ்ரீ மகாகணபதி மானச அருள்நிதி பாஹிமா. ஓம் வக்ரதுண்டாய வல்லப கணபதி பாஹிமா. இந்தை சடைமுடி இறைவா போற்றி ஜெய ஜெய. ஈசன் தந்தருள் மகனே போற்றி ஜெய ஜெய. உன்னிய கருமம் முடிப்பாய் போற்றி ஜெய ஜெய. ஊர்ணவ சக்தி புகந்தாய் போற்றி ஜெய ஜெய. ஸ்ரீ மகாகணபதி மானச அருள்நிதி பாஹிமா. ஓம் வக்ரதுண்டாய வல்லப கணபதி பாஹிமா. எம்பெருமானே இறைவா போற்றி ஜெய ஜெய. ஏழுலகம் தொழ நின்றாய் போற்றி ஜெய ஜெய. ஐவர் கணபதி நம்பியே போற்றி ஜெய ஜெய. ஒற்றை மறுபுடை வித்தகன் போற்றி ஜெய ஜெய. ஸ்ரீ மகாகணபதி மானச அருள்நிதி பாஹிமா. ஓம் வக்ரதுண்டாய வல்லப கணபதி பாஹிமா.
ஓங்கிய வானை கன்றே போற்றி ஜெய ஜெய. ஔவியமில்லா அருளை போற்றி ஜெய ஜெய. அக்கர வஸ்து ஆனவன் போற்றி ஜெய ஜெய. கணபதி என்வினை களைவாய் போற்றி ஜெய ஜெய.
ஸ்ரீ மகா கணபதி மானச அருள்நிதி பாஹி மாம். ஓம் வக்ரதுண்டாய வல்லப கணபதி பாஹி மாம்.
மன்றுள்ளாடும் மணியை போற்றி ஜெய ஜெய. இயங்கிய ஞான குன்றே போற்றி ஜெய ஜெய. அரவ கிங்கிணி ஆர்ப்பாய் போற்றி ஜெய ஜெய. இலவ கொம்பொன்றேந்தியே போற்றி ஜெய ஜெய.
ஸ்ரீ மகா கணபதி மானச அருள்நிதி பாஹி மாம். ஓம் வக்ரதுண்டாய வல்லப கணபதி பாஹி மாம். ஸ்ரீ மகா கணபதி.